Hello friends, welcome to Indhra lifestyle. இன்னைக்கு ரெசிபி சுறா புட்டு. வாங்க சுறா புட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சுறா மீனை கழுவும் போது கடலை மாவு போட்டு கழுவணும். ஏன்னா சுறா மீன் ரொம்ப வாடை அடிக்கும். கடலை மாவு போட்டு நல்லா கழுவிக்கணும் மீனை, இல்லைன்னா ரொம்ப கவுள் வாடை அடிக்கும். கடலை மாவு போட்டால் அப்படியே சூப்பராக வெள்ளை வெள்ளையன்னு ஆயிரும்.
இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு அப்படியே சும்மா தண்ணியில் கழுவிக்கலாமா அத்தை?
ஆமாப்பா, இப்படியே இப்படி நல்லா இது பண்ணிட்டு அப்படியே நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட வேண்டியதான்.
அப்படியே நல்லா தண்ணியில் கழுவிக்கலாம்.
அந்த கவுள் வாடை சுத்தமாக போயிடும்.
சூப்பர்.
கடலை மாவு போட்டு நல்லா கழுவுன பிறகு அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு வச்சிடணும். சுடுதண்ணியில் போட்டும் சுடுதண்ணியை கொதிக்க வச்சு போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்தாலும் வெந்துடும். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நமக்கு தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால்
எத்தனை நிமிஷம் வேகணும் அத்தை இப்போ இது ஆவியில்?
இதில் ஒரு 10 நிமிஷம் வேகணும்ப்பா. 10 to 15 நிமிஷம் நம்ம கரெக்டாக வைக்கிற டயத்துக்குள்ளே நம்ம இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
இது வந்து 3/4 கிலோ மீன். ஒரு மீனுக்கு நான் வந்து 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 10 பச்சை மிளகா, இஞ்சி ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அது போட்டால் தான் நல்லாயிருக்கும் புட்டுக்கு.
ஓகே அத்தை.
ஒரு 10-15 பெரிய வெங்காயம், இந்த சைனா வெங்காயம் இது பூண்டு இருக்குல்ல, சைனா பூண்டு இருக்குல்ல, பெரிய பூண்டு, அந்த பூண்டில் ஒரு 15 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கால் மூடி தேங்காய்.
ஓகே அத்தை.
தாளிக்கிறது வந்து சீரகம் போட்டு தாளிச்சுக்கணும்.
ஓகே அத்தை. இது எல்லாமே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோமா அத்தை?
பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ப்பா.
ஓகே அத்தை. இப்போ மீனை வெந்தோன்னே நம்ம இதுக்கப்புறம் தாளி.
மீன் வந்தோடனே தோல் உரிச்சிட்டு உதுத்து விட்டு அப்படியே தாளிக்கிறது. நம்ம அப்புறம் பார்க்கலாம் அதை.
ஓகே அத்தை. ஓகே அத்தை.
ஃபிஷ்ஷு வெந்துருச்சுப்பா. இந்த வெந்தது வந்து நம்ம இப்படி எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும். நம்ம இந்த இப்படி எடுத்து பார்த்தா அப்படியே வரும். இப்படி தொட்டு நம்ம பார்த்துடலாம். இந்த பாருங்க, அப்படியே சாஃப்டாக 15 நிமிஷம்.
கரெக்டாக. இப்போ நம்ம 15 நிமிஷம் ஆச்சு நம்மளுக்கு. மீன் நல்லா வெந்துருச்சு.
15, ஆமாம், 15 நிமிஷம் ஆச்சு. நல்லா வெந்திருக்கு மீன். இந்த பாருங்க, நல்லாவே வெந்திருக்கு. இதை தோல் உரித்து உதுத்து விட்டுக்கணும். நடுவில் மட்டும்தான் முள் இருக்கும் சொரா மீனில்.
ஓகே அத்தை.
ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா அப்படி தண்ணி வச்சுட்டு நம்ம ஆறி பொறுமையாக செய்யணும்னா நம்ம ஆறி உரிச்சோம்னா டோக்கு டோக்காக வந்துடும்.
ம்.
இப்போ ஆறிடுச்சு, தோல் உரிச்சாச்சு. இப்போ அப்படியே உடச்சி இப்படி எடுத்தோம்னா நடு முள் மட்டும்தான் இருக்கு பாருங்க. நடு முள் மட்டும்தான்.
சூப்பர்
அப்படியே நான் ஒவ்வொன்றா எடுத்து நடுமுள்ளை எடுத்துட்டு அப்படியே உதுத்து விட்டுக்கணும். ஊற்று விட்டு அப்படியே தாளிச்சு விட்டுற வேண்டியதான்.
சூப்பர்.
அவ்வளோதான். இந்த பாருங்க, அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காந்ததும் சீரகம் போட்டு தாளிக்கணும்.
ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் கரெக்டாக இருக்குமா அத்தை?
ஒரு டேபிள் ஸ்பூன்.
இதுக்கு வேற பட்டைக்கிராம்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதா?
எதுவுமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஜீரகம் வந்து பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனையும் இந்த வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை நான் போடணும்.
வெங்காயம் பூண்டு எல்லாமே ஒண்ணு ஒண்ணா தான் போட்டு வதக்கணுமா?
ஆமாம், இது கொஞ்சம் வதங்க வதங்க வெங்காயம் வதங்க லேட் ஆகும்ல, பூண்டும் இஞ்சியும் சீக்கிரம் வதங்கிடும். அதனால ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. உப்பு வந்து நம்ம உப்பு மட்டும் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் லேசாக வதங்கிருக்குல, இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலாம்.
ம். ஓகே. லைட்டா வெங்காயம் சாஃப்ட் ஆனோடனே அப்படியே எல்லாத்தையும் போட்டுடலாம்.
ஆமாம் ஆமாம், இஞ்சி வந்து பெரிய துண்டாக கட் பண்ணிக்கணும். இது அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம போடுற காரமே இந்த இஞ்சியும் பச்சை மிளகாவும் தான்.
இஞ்சியும் பச்சை மிளகாவும் தான்.
இறக்கும் போது கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு இறக்கிக்கலாம். நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ குழந்த பிறந்தவங்களுக்குலாம், குழந்தை பிறந்த பிள்ளைங்களுக்குலாம் அதை கொடுத்தாக்கும் நல்லா.
ஆமா. ஆமா. இப்ப நான் டெலிவரி ஆகியிருந்தப்ப நீங்க இதுதானே எனக்கு ஆல்மோஸ்ட் வாரத்துல 4 நாள் 5 நாள் ஃபுல்லா இதுதான் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தீங்க.
அப்போதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணுறேனே, இந்த சொராம் புட்டவே ட்ரை பண்ணுறேன் நான்.
அதுக்கப்புறம் அந்த நம்ம இப்ப ஒரு 2 வருஷம் இருக்குமா இது செஞ்சு?
செஞ்சு 2 வருஷம் ஆச்சு.
செய்யவே இல்லை.
இது ரொம்ப நல்லது. ஆனால் நல்லா ரொம்ப கால்சியம் ரொம்ப ஜாஸ்தி இதில். பால் நல்லா ஊறும் இது குழந்தைங்களுக்கெல்லாம்.
சூப்பர். ஓகே.
இது அதுக்காக தான் முக்கால்வாசி அந்த குழந்தை பிறந்த பிள்ளைங்களுக்கு இந்த சொரா புட்டு செஞ்சு கொடுப்பாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இது சொறா மீன் வந்து ரொம்ப கவுள்வாடை அடிக்கும். நம்ம கழுவுறது வந்து நல்லா கழுவிக்கணும். நல்லா மஞ்சத்தூளும் கடலை மாவும் போட்டு உப்பு போட்டு நல்லா கழுவிக்கணும்.
ம்.
கழுவி பண்ணோம்னா நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கி பாருங்க, எண்ணெய் கொஞ்சம் பிரியிற மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம உதுத்து வச்சிருக்க சொறா புட்டை போடணும்.
சொரா மீன். சொரா புட்டு. சொரா புட்டு ரெடி ஆயிட்டே இருக்கு.
ஆமாம், சொறா மீனை உதுத்து வச்சிருக்க சொறா மீனை நம்ம போட்டு அந்த வேக வச்சு உதுக்குறதா அது கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும். ஆனால் செஞ்சவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். புதுசாக செய்கிறவங்களுக்கு இட்லி கொப்பரையில ஊற வச்சு வேக வச்சு செஞ்சுட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
பச்சை மிளகா நல்லா காரமான பச்சை மிளகா போல நல்லா நெடி ஏறும்.
பச்சை மிளகா இது சந்தையில வாங்கிட்டு வந்தது செம்ம காரமா, பயங்கரமான காரம்.
அதான் வதக்க வதக்க அப்படி நெடி ஏறும்.
ஆமாம், இதை நல்லா வெந்திருக்கு. வெந்ததை தான் நம்ம உரிச்சு உதுத்து விட்டுருக்கோம். இருந்தாலுமே நல்லா இது பச்சை வாடை போக நல்லா நம்ம வதக்கணும். சிம்மில் வச்சே நல்லா வதக்கணும்.
இதை தேங்காய் எண்ணெயில் தாளித்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை.
ம்.
தேங்காய் எண்ணெயும் தாளிக்கலாம். நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தாளிச்சிருக்கோம். தேங்காய் எண்ணெய் பிடிக்காத, வாசம் பிடிக்காதவங்க ரீஃபண்ட் ஆயிலில் நம்ம இது பண்ணிக்கலாம். கடலை எண்ணெய் நல்லெண்ணெய்லாம் நல்லா இருக்காது, ஸ்மெல் தனியாக தெரியும்.
அது ஸ்மெல்லு தனியா தெரியும்.
அதனால் ஒன்று கோகோனட் ஆயில் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில். நம்ம வந்து இந்த இதுக்கெல்லாம் முக்கால்வாசி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம்.
தேங்காய் எண்ணெய்
நல்லா இருக்கும் ஸ்மெல் வந்து அது வேற லெவலாக இருக்கும்.
நல்ல வாசனையா இருக்கும் அது.
ஆமாம்,
நல்லா உதிரி உதிரியா வந்து.
உதிரி உதிராக வந்துருக்கு. இது புட்டு தானே, நல்லாவே இது பண்ணுறது.
ம்.
இன்னும் நல்லா வதங்கிருச்சுப்பா.
எனக்கு நல்லா அந்த வாசனையே அப்படியே மாறி நல்லா சூப்பரா வருது.
ஆமாம், நல்லா வதக்குறதுல தான் இருக்குது.
ம். அந்த
நம்ம நல்லா வெந்துருச்சு, ஆவியில வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா அப்ப நல்லா வதங்கிடணும்.
ம். இந்த சொறா மீனோட பச்சை வாசனை போய் இப்ப நல்ல ஒரு வாசனை.
நல்லா அந்த பச்சை வாசனை போய் அப்படியே இந்த மாதிரி உதிரு உதிரா வரணும் பாரு, இப்படி உதிரு உதிரா வரணும்.
ஆ.
இந்த டயத்துல ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இது அப்படிதான் இந்த ஹோட்டல்லாம் அப்படிதான், இந்த ராஜபோகம் இந்த ஹோட்டல்லாம் அப்படி தான் கொடுப்பாங்க.
ம்.
மிளகுத்தூள் லாஸ்ட்டாக அந்த இது பண்ணணும். இது மிளகுத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு தேங்காய் காமுடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு கிண்டி இறக்குனா சுவையான சுறா புட்டு தயார். இவே ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த, வா சாப்பிடலாம்.
ஆமா. சூப்பர். அது செமையா இருக்கு. Thank you.
Love you.
Love you.
சூப்பரான சுறா புட்டு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.